மிகவும் செல்வ செழிப்பான நாடு மகத நாடு. அந்த நாட்டுடைய அரசர் மாறன். அவருக்கு ரொம்ப நாள் ஒரு ஆசை, தன்னுடைய காலத்துக்கு அப்புறம் அரசராக தன்னுடைய மகன் இளமாறன் வரணும் அப்படின்னும் அவர் ரொம்பவும் திறமையான புத்திசாலியாக இருக்கணும் அப்படிங்கிறது அவருடைய விருப்பம். ஆனால் இளமாறனுக்கு அதில் கொஞ்சம் கூட விருப்பமே கிடையாது. அறிஞர்கள் அவனுக்கு கல்வி கற்றுக் கொடுக்க வரும்போதெல்லாம் அவங்கள அலட்சியப்படுத்துறது, கல்வி இல்லாமலே தான் தான் எப்படியும் அரசனாக போகிறேன் அப்படின்னு ஆணவத்தோடு பேசுகிறது, இப்படியே அவன் செய்துக்கிட்டே இருந்தானே தவிர கல்வி கற்கிறதுல அவனுக்கு கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை. இதை நினச்சி அரசரான மாறனுக்கு ரொம்பவே வருத்தம். தன்னுடைய மகனை அழைத்து அவர் எவ்வளவோ சொல்லி பார்க்குறாரு, கல்வி ரொம்பவே முக்கியம், கல்வி கற்றால்தான் ஒரு நாட்டை சிறப்பாக ஆட்சி செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி பார்க்குறாரு. ஆனால் அதை அவன் காதிலேயே வாங்கிக்கவே இல்லை. சில வருடங்கள் கழித்து மாறன் இறந்து போகிறாரு. அவருக்கு பதிலாக அரசனாக இளமாறன் முடிசூட்டப்படுறான். இளமாறன் இப்பொழுது அரசனாக ஆன உடனே தன் தந்தை கிட்ட திறமையாக புத்திசாலியாக இருந்த அமைச்சர்கள் எல்லாத்தையுமே நீக்கிட்டு அவன் புதுசாக, அதாவது அவனை மாதிரி கல்வி அறிவே இல்லாத அமைச்சர்களை நியமிக்கிறான். அதனால் அரசவை எப்பவும் கேலியும் கூத்துமாவே இருக்குது. அவனுக்கு நாட்டை குறித்து எந்த ஒரு கவலையுமே இல்லை. நாட்டில் கொலை, கொள்ளை, பஞ்சம், பட்டினி அப்படின்னு நாடு தலைகீழாக மாறிட்டு இது எல்லாமே மக்களுக்கும் முன்பிருந்த அமைச்சர்கள் அப்படின்னு எல்லாருக்குமே அவன் செய்கிற செயல்கள் எரிச்சல் ஊட்டுது. இப்படியே நாட்கள் போய்கிட்டே இருக்குது. ஒரு நாள் காவலர் ஒரு ஓலையை கொண்டு வந்து அரசரிடம் கொடுக்குறாரு, பக்கத்து நாட்டு அரசர் அனுப்பியிருப்பதாக சொல்லி. அதில் என்ன எழுதியிருக்கு அப்படின்னு பார்த்தா அவருக்கு படிக்க தெரியாது. அதனால் திரு திருன்னு முழிக்கிறாரு. பக்கத்தில் இருந்த ஒரு அமைச்சர்கிட்ட கொடுத்து அதை படிக்க சொல்கிறாரு. அவருக்கும் அதை என்ன எழுதியிருக்குன்னு படிக்க தெரியல. சரி, காவலர்கிட்டே சொல்லிடலான்னு சொல்லி காவலர்கிட்ட சொன்னால் காவலருக்கும் படிக்க தெரியல. இப்போ என்ன பண்ண அப்படின்னு யோசித்து தன் தந்தைக்கிட்ட திறமையான விசுவாசமாக இருந்த ஒரு அமைச்சரை வர சொல்லி அது என்னன்னு படிக்க சொல்கிறாரு. அவரும் சொல்கிறாரு, பக்கத்து நாட்டு அரசர் இந்த நாட்டுக்கு விஜயம் செய்ய வரப்போகிறதாகவும் அதற்கான ஏற்பாடுகளை செய்யணும் அப்படின்னு சொல்லி அவர் அனுப்பியிருப்பதாக அவர் சொல்கிறாரு. உடனே இளமாறனும் அந்த அரசருக்காக எல்லா ஏற்பாடுகளையும் ரொம்பவே விமர்சையாக செய்ய ஆரம்பிக்கிறான். அந்த நாளும் வந்தது. ஆனால் இப்பொழுது இளமாறனுக்கு ரொம்பவும் அதிர்ச்சி. காரணம், அவர் நாட்டுக்கு விஜயம் செய்ய வரல, தன்னுடைய படைகளோட போருக்கு தயாராக வந்து நிற்கிறார். இளமாறன் அந்த ஓலையை படித்தாரே, அந்த அமைச்சரை கூப்பிட்டு உண்மையில் அந்த ஓலையில் என்ன எழுதியிருந்தது அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்க, உடனே அந்த அமைச்சர் சொல்கிறாரு, உன்னை போன்ற ஒரு மதியற்ற அரசனிடம் இந்த நாடு சீரழிந்து போவதை விட வேறு ஒரு அரசரிடம் அடிமையாக இருப்பதே மேல். அதனால தான் நான் உண்மையை மறைத்தேன், அவர் போருக்கு வருவதாக தான் அதில் எழுதியிருந்தது அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்டதுமே இளமாறன் அதிர்ந்து போனான். தன் தந்தை சொன்ன மாதிரியே நம்மளும் கல்வி கற்றிருந்தால் நமக்கு இந்த நிலைமை வந்திருக்காதே அப்படின்னு நினச்சி வருத்தமடைந்தான். கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் அப்படிங்கிற மாதிரியான நிலைமை தான் அவனுக்கும். இப்போ வேறு வழியே இல்லை, அந்த அரசரிடம் மண்டியிடுவதை தவிர. அதை தான் அவனும் செஞ்சான், நாட்டையும் இழந்தான். கல்வி என்பது ஒரு நாட்டுக்கு எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறத அந்த அரசன் கண்டிப்பாக புரிஞ்சிருப்பான். கல்விங்கிறது பணத்தை சம்பாதிக்கவோ அறிவாளியை காட்டுறதுக்கோ மட்டும் இல்லை, மற்றவங்க கிட்ட ஏமாறாமல் இருக்கிறதுக்கும் பண்போட ஒழுக்கத்தோடு நடக்கிறதுக்கும் கல்வி முக்கியம் அப்படிங்கிறத நீங்களும் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி கதைகள் பிடிக்கும்னா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.